வணக்கம் மக்களே! இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்கள்ல யாராவது பட்ஜெட் போட்டு இன்னும் நீங்க உங்க வருமானத்த செலவழிக்கலையா? இல்ல அப்படியே பட்ஜெட் போட்டு செலவழிக்க நெனச்சாலும், அத உங்களால ஃபாலோ பண்ண முடியலையா? இல்லப்பா, அப்படியே நான் ஃபாலோவும் பண்றேன் அப்படின்னாலும், அத உங்களால சரியா குறிச்சு வச்சு, எங்க உங்க வருமானத்த எப்படி செலவு பண்றீங்க அப்படின்றத சரியா உங்களால பார்க்க முடியலையா? அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். அதெல்லாம் இல்லப்பா, இதெல்லாம் நான் ஆல்ரெடி பண்றேன் அப்படின்னு நீங்க சொன்னாலும், நீங்க பொதுவா உங்க செலவுகள நோட் பண்ற டைரியோ, இல்ல நோட்டையோ நீங்க எங்க போனாலும் அத எடுத்துட்டு போ முடியாது. ஸோ அதையும் நம்ம ரொம்ப எளிதாக்குற மாதிரி, நம்ம Google sheet use பண்ணி ஒரு கருவிய தான் நம்ம பில்ட் பண்ணியிருக்கோம். அதுதான் நம்ம மந்த்லி expense tracker. ஸோ இந்த வீடியோல நம்ம அந்த மந்த்லி எக்ஸ்பென்ஸ் ட்ராக்கரை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்றத தான் பார்க்க போறோம். அண்ட் போனஸா இந்த வீடியோவோட ஒரு ready to use monthly expense ட்ராக்கரையும் நான் அட்டாச் பண்றேன். அத நீங்க டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க அந்த ஷீட்டை எப்படி யூஸ் பண்றது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த ஷீட் தான் வந்து நம்ம பில்ட் பண்ணியிருக்க அந்த expense tracker. ஸோ இத இப்படியே உங்களுக்கு எல்லா மாதங்களுக்கும் நான் ஒரு ஷீட்டை வந்து கிரியேட் பண்ணியிருக்கேன். இதை வந்து இதோட லிங்க் வந்து நான் இந்த வீடியோவில் மென்ஷன் பண்றேன். நீங்க டவுன்லோட் பண்ணி அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட்டு நம்ம எப்படி யூஸ் பண்றது அப்படின்னு பார்க்கலாம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் எடுத்துக்கிறேன். ஒரு மாத சம்பளம் வாங்குற ஒரு நபர் எப்படி அவர் எக்ஸ்பென்ஸை ட்ராக் பண்ணலாம் அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் இதை எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ ஒரு நபர் 50,000 சம்பளம் வாங்குறாரு அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ நான் இப்போ வந்து பாசிவ் இன்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10,000 ஆட் பண்ணுறேன். இது அவர் மேபி ட்ரேடிங் பண்ணலாம், இல்லை ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம் தனியாக அவரோட வேலைக்கு அப்பாற்பட்டு. ஸோ அந்த மாதிரி expense பாசிவ்ல மென்ஷன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இதர வருமானங்கள் எதுவும் வந்துச்சுன்னா, நீங்கள் இதை எடிட் பண்ணி அது என்ன வருமானமோ அதை மென்ஷன் பண்ணி இங்கே உங்கள் வருமானங்களை போட்டுக்கலாம். அண்ட் இங்கே வந்து டோட்டல் இங்கே எவ்வளோ அமௌண்ட் என்டர் பண்ணுறீங்களோ அதை இங்கே டோட்டலாக உங்களுக்கு காமிச்சிடும். அதே மாதிரி இங்கே நம்ம பிளான் பண்ணியிருக்க இந்த பட்ஜெட் எதை பேஸ் பண்ணி அப்படின்னா 50 30 20 அப்படின்ற ஒரு ரொம்ப பிரபலமான ஒரு செலவிடுவதற்கான ஒரு ஃபார்முலா இருக்குது. ஸோ வேர்ல்டு வைடு இதை நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ இதை ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்திருக்கேன். அது என்னென்னா 50% வந்து நீட்ஸ், உங்களோட அன்றாட தேவைகள். இது இல்லாமல் உங்களால் ஒரு மாதத்தை வந்து இந்த செலவுகள் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையை நடத்த முடியாது அப்படின்ற செலவுகளுக்காக ஒரு 50% அண்ட் வாண்ட்ஸ், அதாவது தேவைகள். இது இல்லாமல் உங்களால் வாழ்க்கையை நடத்த முடியும், ஆனாலும் இது இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி செலவுகளை எல்லாம் நம்ம வாண்ட்ஸில் நம்ம கேட்டகரைஸ் பண்ண போகிறோம். அதற்கு நம்ம ஒதுக்கி இருக்க பர்சன்டேஜ் வந்து 30 நம்ம மொத்த வருமானத்துலேருந்து. அண்ட் சேவிங்ஸ் அண்ட் கடன், சேமிப்பு அப்புறம் கடனுக்கு 20%. அதை நான் ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணியிருக்கேன், 10% 10% அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நம்ம கொடுத்துருக்க மொத்த வருமானத்துக்கு ஏற்றாப்புல இங்கே பட்ஜெட் ஆல்ரெடி கால்குலேட் ஆகிடுச்சு. ஸோ 50% நம்ம வருமானத்தில் 30,000. ஏன்னா இங்கே நம்ம மொத்த வருமானம் 60 இருக்குது. ஸோ இங்கே 30ஆ பிரிஞ்சிடுச்சு.
அண்ட் வாண்ட்ஸுக்கு வந்து 18,000 அண்ட் சேவிங்ஸ் அண்ட் கடன் க்கு வந்து நமக்கு 6,000 6,000. ஏன்னா இந்த ரூல் படி இந்த பெர்சன்டேஜ் எவ்வளோ போட்டிருக்கோமோ இதுபடி நமக்கு இங்கே எவ்வளோ நம்ம செலவழிக்கலாம் அப்படின்ற எக்ஸ்பெக்டட் வந்து கால்குலேட் ஆயிடுச்சு. இது உங்களோட செலவுக்கு ஏத்தாப்புல நீங்கள் இந்த பெர்சன்டேஜஸ் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். சரி, எனக்கு கடனே எதுவும் இல்லை அப்படின்னா நீங்கள் இதை 0ன்னு மாற்றிட்டு இங்கே அந்த 20 போட்டுக்கலாம். போட்டுட்டு நீங்கள் அதற்கேற்ற அமௌண்ட்டை வந்து நீங்கள் பட்ஜெட் பண்ணி செலவு பண்ணிக்கலாம். ஸோ இப்போது ஜென்ரலாக எப்படி நம்ம எக்ஸ்பென்ஸை இங்கே ட்ராக் பண்ணுறது, expense எல்லாம் நம்ம இங்கே ட்ராக் பண்ண போகிறோம். ஸோ எப்படின்னு பார்க்கலாம். ஸோ ஒரு எடுத்துக்காட்டுக்கு நம்ம வீட்டுக்கு கொடுக்குற அமௌண்ட்டுன்னு வச்சுக்கலாம். ஹோம்க்கு, அதாவது வீட்டுக்கு நான் வந்து மாதம் 10,000 செலவுக்கு தரேன். கொடுத்துட்டு இங்கே நீங்கள் அமௌண்ட் மென்ஷன் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா, இங்கே கொடுத்துருக்க இந்த டைப்பில் இது எதுக்கு கீழே வரும் அப்படின்றத இங்கே நம்ம வந்து செலக்ட் பண்ண போகிறோம். ஸோ இது வந்து ஹோம் வீட்டுக்கு நம்ம செலவு கொடுக்காம நம்ம எப்படி நம்ம மாச அதாவது வீட்டுக்கு தான் பிரதானம். நம்ம சம்பாதிக்கிற காசு முதல்ல வீட்டுக்கு தான் தரப்போகிறோம். அண்ட் இது வந்து நம்ம அத்தியாவசியமான தேவை. அதனால் இதை நான் வந்து நீட்ஸ்ன்னு கேட்டகரைஸ் பண்ண போகிறேன். அடுத்து எஜுகேஷன், நீங்கள் ஒரு ஃபேமிலி மேனாக இருந்தால் உங்கள் குழந்தைங்களோட எஜுகேஷனுக்கு நீங்கள் செலவு பண்ணுவீங்க. அது மாதத்துக்கு ஒரு 5,000 அப்படின்னா, இதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டுக்கு தான் இந்த அமௌண்ட்டெல்லாம் நான் மென்ஷன் பண்ணுறேன். நீங்கள் உங்கள் செலவுக்கு ஏற்றாப்புல நீங்கள் இதை ட்ராக் பண்ணிக்கலாம். இதுவும் அன்றாட தேவை அப்படின்றனால நான் நீட்ஸில் போடுறேன். இப்போ உங்களுக்கு இன்டர்நெட் அப்படின்னு இன்டர்நெட் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா, அதுக்கு ஒரு பில் ஒரு மாதம் ஒரு 1000 வருது அப்படின்னா, இது வந்து ஒவ்வொருத்தரோட தனிப்பட்ட பயன்பாட்டை பொறுத்து. எனக்கு வந்து இன்டர்நெட் கண்டிப்பாக தேவை. சில பேருக்கு அது தேவையில்லாமல் இருக்கலாம். ஸோ எனக்கு let's say நான் வந்து இன்டர்நெட் தேவையில்லாத ஒரு ஆள். அதாவது மொபைலில் நீங்கள் யூஸ் பண்ணுற இன்டர்நெட் இல்லாமல் தனியாக ஒரு இன்டர்நெட் கனெக்ஷன் நீங்கள் எடுத்திருக்கீங்க. அது உங்களுக்கு அத்தியாவசியம் இல்லை, ஆனாலும் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி இருந்தால் நீங்கள் அதை வாண்ட்ஸில் போடலாம். அப்புறம் நீங்கள் ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் ஏதோ ஆர்டியோ இல்லை சேவிங்ஸோ ஏதோ ஒரு அக்கௌண்ட் யூஸ் பண்ணி மாதம் நீங்கள் ஒரு 2,000 ரூபாய் சேமிக்கிறீங்க அப்படின்னா, அதை மென்ஷன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அதை சேவிங்ஸ் அப்படின்னு கேட்டகரைஸ் பண்ணலாம். இப்போ நீங்கள் கவனிச்சிங்கன்னா, நான் இங்கே அமௌண்ட் என்ட்ரு பண்ண என்ட்ரு பண்ண இப்போ நான் வந்து நீட்ஸுக்கு வந்து 10,000 ஒரு 5,000 நான் வந்து இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா, அதை நான் ஆல்ரெடி அந்த கூகுள் ஷீட் எப்படி டிசைன் பண்ணியிருக்கேன்னா, இங்கே நீங்கள் என்ன கேட்டகரைஸ் செலக்ட் பண்ணுறீங்களோ அதுக்கேற்றாப்புல அமௌண்ட்டை அதுவே கூட்டி அதை இங்கே வந்து மென்ஷன் பண்ணிடும். ஸோ இப்போ வந்து நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கிறத பார்த்தீங்கன்னா, அதாவது நீட்ஸ்க்கு வந்து நான் இங்கே 15,000 செலவு பண்ணுறேன், இல்லை பண்ணியிருக்கேன், இல்லை பண்ண போகிறேன் அப்படின்றத நான் இங்கே மென்ஷன் பண்ணுறேன். ஸோ இங்கே வந்து 15,000ன்னு ஆல்ரெடி காட்டிடுச்சு. ஸோ நம்ம பட்ஜெட் என்னென்னா 30,000 நம்ம நீட்ஸ்க்காக செலவழிக்கலாம். இப்போ நான் வந்து ஆக்சுவல் எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன்னா 15,000 இந்த எக்ஸ்பென்ஸ் ட்ராக் படி 15,000 செலவழிச்சிருக்கேன். இன்னும் என்னோட அத்தியாவசிய தேவைகளுக்காக நான் வந்து 15,000 செலவழிக்கலாம்.
அதே மாதிரி என்னோட இதர தேவைகளுக்காக 30% ஒதுக்கியிருக்கேன் என் பட்ஜெட் படி. அதில் 18,000 தான் நான் செலவழிக்கலாம். அதுலேருந்து ரூ. 1000 தான் நான் செலவழிச்சிருக்கேன். ஸோ மிச்சம் எனக்கு இந்த கேட்டகரியில் வந்து 17,000 செலவழிக்கலாம் அப்படின்ற ஒரு கணக்கு தெரியுது. அதே மாதிரி தான் சேவிங்ஸ்க்கும் 20% என்னோட மொத்த வருமானத்தில் சேமிக்க நான் நினைக்கிறேன். 12,000 அதில் நான் 2,000 சேமிச்சிருக்கேன். இன்னும் 10,000 சேமிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு ஏத்தாப்புல, உங்களுக்கு செட் ஆகிற மாதிரி ஒரு பட்ஜெட்டை பிளான் பண்ணி, அதுக்கு ஏத்தாப்புல நீங்கள் உங்கள் செலவுகளை ட்ராக் பண்ணி நீங்களே தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் கரெக்டாக தான் செலவழிக்கிறீங்களா, இல்லை எந்த இடத்துல உங்களுக்கு எவ்வளோ அதிகமாக போகுது, இல்லை எந்த இடத்துல நீங்கள் அதிகமாக செலவழிக்கணும்னு நினைக்கிறீங்க ஆனால் உங்களுக்கு அவ்வளோ தேவையில்லை அப்படின்ற இன்சைட்ஸை நீங்களே தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதுக்கேற்றாப்புல உங்கள் பட்ஜெட்டை பிளான் பண்ணி உங்கள் காசை கரெக்டாக செலவழிக்கலாம். And hope this tool helps you உங்கள் எக்ஸ்பென்ஸை ப்ராப்பராக ட்ராக் பண்ணுறதுக்கு. நான் சொன்ன மாதிரி இதோட லிங்க்கை நான் வந்து வீடியோவில் அட்டாச் பண்ணுறேன். அண்ட் இதை எப்படி பில்ட் பண்ணுறது அப்படின்ற ஒரு வீடியோ கூட நாம் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதை நீங்கள் பார்க்கணுன்னா நான் இந்த வீடியோவோட கார்ட்லேயோ இல்லை டெஸ்கிரிப்ஷன்லையோ நான் மென்ஷன் பண்ணுறேன் அதோட லிங்க்கையும். நீங்களே சொந்தமாக இதை உங்களுக்கு ஏற்றாப்புல கஸ்டமைஸ் பண்ணி பில்ட் பண்ணிக்கணுன்னா நீங்கள் அதையும் போய் பார்க்கலாம். So that's it for the video. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like and share and subscribe பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. இது மாதிரி பல யூஸ்ஃபுல் கண்டென்ட்ஸ் உங்களுக்கு வரப்போகுது. அண்ட் இந்த ஷீட் யாருக்காவது நீங்கள் தேவைன்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.